அக்ரி கண்காட்சியில் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்த N.N engineering products. Kovai Codissia வளாகத்தில் ஐந்து நாட்கள் நடைபெற்று வந்த அக்ரி இண்டெக்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வேளாண் கண்காட்சியில் தானியங்களில் உள்ள கற்கள் மற்றும் இதர பொருட்களை பிரித்தெடுக்கும் இயந்திரங்கள் பொதுமக்களை வெகுவாக கவர்ந்தது. கோவை சின்னவேடம்பட்டி பகுதியில் அமைந்துள்ள என்என் இன்ஜினியரிங் ப்ராடக்ட்ஸ் நிறுவனம் அனைத்து வகையான தானியங்களில் உள்ள கற்கள் மற்றும் இதர பொருட்களை பிரித்தெடுத்தல், சுத்தம் செய்தல், உலர்த்துதல், கன்வேயிங் எந்திரங்கள் மற்றும் சேமிப்பு தொட்டிகள் என ஏராளமான கருவிகள் தயாரித்து வருகின்றனர். இதில் grain cleaning machine, sesame cleaning machine, beans மற்றும் நட்ஸ் டிஸ்டோனர், கேகோ பீட் ஸ்டோனர், கிளாசிஃபையர், ஸ்பைரல் செப்பரேட்டர் ஓபன், ஸ்பைரல் செப்பரேட்டர் என்குலேட்ஸ், பேப்பர் அண்ட் காபி பீன் டிரையர், ஸ்டோரேஜ் பின், பெல்ட் கன்வீனியர்ஸ், புக்கெட் எலிவேட்டர் என அனைத்து விதமான கருவிகள் உள்ளன. மேலும் அரிசி, ராகி, கடலை, முந்திரி போன்ற ஏராளமான பொருட்களை சுத்தம் செய்து கொடுக்கும் கருவிகள் ஏராளமான வகையில் உள்ளது. மேலும் இலங்கை, கம்போடியா, இந்தோனேசியா, துபாய், சிங்கப்பூர், பிலிப்பைன்ஸ், தாய்லாந்து, மலேசியா, ஆஸ்திரேலியா, Myanmar, Italy, Nigeria போன்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கின்றனர். மேலும் தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது நான்கு மூன்று ஒன்பது ஒன்பது ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று, ஒன்பது ஒன்பது நான்கு மூன்று ஒன்பது ஒன்பது ஒன்று பூஜ்ஜியம் மூன்று ஒன்று மற்றும் பூஜ்ஜியம் நான்கு இரண்டு இரண்டு நான்கு மூன்று ஏழு ஆறு ஒன்று ஏழு ஒன்பது என்ற எண்ணை தொடர்பு கொள்ளலாம்.
வணக்கம். நாங்கள் என்என் இன்ஜினியரிங் கோயம்புத்தூர் கணபதி அத்திப்பாளைய பிரிவில் இருக்கோங்க. நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ரெண்டு வருஷமாக ஃபீல்டில் இருக்கோங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ரைஸ் மில்லுக்கு உண்டான மிஷினரிஸ், ட்ரையரு, பாய்லரு, இந்த மாதிரி மிஷினரிஸ் எல்லாம் பண்ணியிருக்கோம். அப்புறம் grain cleaning, multi grain cleaning machines, pulses grain cleaning machines இதெல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா பெப்பருக்கு, சோயாபீனுக்கு வந்து ஸ்பைரல் மிஷின் பண்ணிட்டு இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த க ஸ்பைரலில் பார்த்தீங்கன்னா இந்த தூசி நீக்கிறதுக்கு, இந்த மிளகுலேருந்து தூசி, குச்சி, குப்பை நீக்கிறதுக்கு பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டீஸ்டோனர் த்ரீ இன் ஒன் மிஷின் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கல், குப்பை, தூசி அனைத்து வகையான சிறுதானியங்களாகட்டும், பருப்பு வகைகளாகட்டும், எள்ளாகட்டும், எல்லா இதுலும் பார்த்தீங்கன்னா கல், மண், தூசி நீக்கிறதுக்கு உண்டான மிஷின் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிளாசிஃபையர் அப்படிங்கிற மிஷின் பண்ணிட்டு இருக்கிறோம்.
இது பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் கெப்பாசிட்டிஸ் இருக்குது நம்மகிட்ட. அரை டன்னு, ஒரு டன்னுன்னு சொல்லி டிஃப்ரெண்ட் கெப்பாசிட்டிஸ் இருக்குது, டிஃப்ரெண்ட் மாடல் இருக்குது. நமக்கு வந்து இங்கே இந்தியாவில் மட்டும் இல்லைங்க, வெளிநாட்டுக்கும் நம்ம வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸ்ரீலங்கா, துபாய், நைஜீரியா அந்த மாதிரி கண்ட்ரீஸுக்கும் நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். கிளாசிஃபையர் மிஷின்னு சொல்லிட்டு அது பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மெ- ஏலக்காய், மிளகு இதுல எல்லாம் ரகம் பிரிக்கிறதுக்கு வேண்டி நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம். மூணு நாலு ரகமாக பிரித்தோம்னா ஒவ்வொரு ரகத்துக்கும் ஒவ்வொரு ரேட்டாக இருக்கும். இப்போ ஏலக்காய்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன ரகத்துக்கு ஒரு ரேட்டாக இருக்கும், பெரிய ரகத்துக்கு ஒரு ரேட்டாக இருக்கும். ஸோ அந்த ரகம் பிரிக்கிறதுக்கு வேண்டி நம்ம வந்து கிளாசிஃபையர் மிஷின்ஸும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். அவங்க கஸ்டமருக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அப்டேட் பண்ணி கொடுத்துருவோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரைஸ் மில்லில் பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரையர், சின்ன டைப்பில் ட்ரையர், இப்போ அரை டன் ஒரு டன் ட்ரையர் எல்லாம் பண்ணுறோம்னா நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோங்க. பன்னெண்டு டன் வரைக்கும் நம்ம பண்ணுறோங்க. அதுக்கப்புறம் பார் பாயிலிங் சிஸ்டம், நெல்லை வேக வைக்கிறதுக்கு, காய வைக்கிறதுக்கு டோட்டல் பிளான் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோங்க. அதுக்கப்புறம் காஃபிக்கும் நம்ம வந்து ட்ரையர் பண்ணி கொடுத்துருக்கோம். காஃபி, மிளகு, இதுக்கு எல்லாத்துக்குமே ட்ரையர், கிரைன்ஸுக்கு எல்லாத்துக்குமே வந்து நம்ம ட்ரையர் பண்ணி கொடுத்துருக்கோங்க. இப்போ அக்ரியில் பார்த்தீங்கன்னா புது வரவாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சின்ன ட்ரையர் டீஸ்டோனர் வந்து ஒன்று பண்ணியிருக்கோங்க. ஒரு நூறு கிலோ மாதிரி டேபிள் டாப் டீஸ்டோனர் ஒன்று பண்ணியிருக்கோம். அது ஈஸியாக எடுத்துகிட்டு போகலாம். ஒரு முப்பது முப்பத்தஞ்சு கிலோ தான் இருக்கும். அதை ஈஸியாக எடுத்துகிட்டு போகிற மாதிரியும் சர்வீஸை ஈஸியாக பண்ணி கொடுக்குற மாதிரி நம்ம வந்து ஒரு சின்னதாக ஒன்று பண்ணியிருக்கோம். அது வந்து எல்லா விதமான தானியங்கள், அரிசி ஆகட்டும், பருப்பாகட்டும், க- ராகி ஆகட்டும், எல்லாத்துலேருந்து கல் பிரிக்கிற மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோங்க. பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன மிஷின்ஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு அரை ஹெச்பி மோட்டர் போதுங்க. அரை H P motor, single phase current, வீட்டு கரண்ட் யூஸ் பண்ணாலும் நம்ம பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி இந்த கால்டன் த்ரீ இன் ஒன் சொன்ன மாதிரி அதுக்கும் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஃபேஸ் கரண்ட் இருந்தாலே ஓட்டிக்கலாம். சிங்கிள் ஃபேஸ் இருந்துக்கலாம், த்ரீ ஃபேஸும் பண்ணிக்கலாம், ரெண்டுமே பண்ணிக்கலாங்க. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா சின்னதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு ஒரு நூற்றம்பதுலேருந்து ஒரு இரநூறு இரநூத்தம்பது கிலோ வரைக்கும் சலிக்கலாங்க. நான் சொன்ன அந்த டேபிள் டாப்லேயே பார்த்தீங்கன்னா அதுவே பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு வந்து நூறு கிலோ வரைக்கும் எடுக்கலாம். நம்ம பொறுத்த வரைக்கும் அது கொஞ்சம் முன்ன பின்ன மாறும். ஆனால் கரெக்டாக ஒரு நூறு கிலோ வரைக்கும் தாராளமாக அதுலேயே பண்ணலாங்க. பெருசு வேணும்னா ஒரு நூற்றம்பதுலேருந்து இரநூறு, மூணு டன் வரைக்கும் நம்மகிட்ட இருக்குது. பெருசு எவ்வளோ வேணும்னா மூணு டன் வரைக்கும் நம்ம ஏதாவது மிஷின்ஸுக்கு வந்து நம்ம ஃபீடிங் பண்ணுறதுக்கு ஏதாவது தேவைன்னா நம்ம வந்து ஸ்க்ரூ கன்வேயர்ஸ், அதே மாதிரி எலிவேட்ரு, பெல்ட் கன்வேயரு, இதன் மூலமாக நமக்கு வந்து மிஷினில் ஃபீட் பண்ணுறது. இப்போ இந்த சின்ன கெப்பாசிட்டி நம்ம மேனுவலாக பண்ணலாம். இதே கொஞ்சம் பெரிய கெப்பாசிட்டியாக போச்சுன்னா ஃபீட் பண்ணுறதுக்காக அந்த மிஷினுக்கு கொடுக்கறதுக்கு வேண்டி எலிவேட்டர் அல்ல ஸ்க்ரூ கன்வேயர்ஸ் அந்த இதுவும் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். அது கஸ்டமருக்கு எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணலாம். எவ்வளோ ஹைட்டு, என்ன சைஸ், அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம். சேல்ஸ் சர்வீஸ் நம்ம மெயினாக பார்த்துட்டு இருக்கிறோங்க. நம்ம மற்றவங்க நம்ம வந்து சேல்ஸ் சர்வீஸுக்குன்னே ஒரு தனியாக ஒரு டீம் பண்ணி ஆஃப்டர் சேல்ஸ் சர்வீஸ் நாங்கள் மெயினாக பார்த்துட்டு இருக்கிறோம். வாரண்டின்னு பார்த்தீங்கன்னா ஒன் இயர் வாரண்டி கொடுத்துருக்குறேங்க. Sales and service manufacturing defect எதாக இருந்தாலும் ஒன் இயர் வந்து வாரண்டி கொடுத்துருக்குங்க. நம்ம மெயின்டெனன்ஸ் மிஷின் நம்மளுக்கு வந்து அதிகமாக வந்து ஒரு மெயின்டெனன்ஸ் தேவைப்படாது நம்ம மிஷினுக்கெல்லாம். இதுக்கும் வந்து நமக்கு ஈஸியாக அவைலபிள். நம்ம கம்பெனிலே பார்த்தீங்கன்னா ஸ்பேர்ஸுக்கு நம்ம அவைலபிள் பண்ணியிருக்கோம். கேட்டால் உடனே கொரியர் அனுப்புறது அந்த மாதிரி ஈஸியாக பண்ணி கொடுத்து சர்வீஸும் வந்து ஒரு தடவை பார்த்தாங்கன்னா அங்கே இருக்கிற லேபரே அந்த மிஷினை வந்து சர்வீஸ் பண்ணுற அளவுக்கு தான் மெயின்டெனன்ஸ் இருக்கும். பெரிய டெக்னிக்கலாக படிச்சுட்டு ஒரு இது வந்து ஆப்ரேட் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை நம்ம மிஷினை. நம்ம யாராவது ஒரு சின்னதாக ஒரு இதை பண்ணுறவங்க லேடிஸ் கூட, ஈவன் லேடிஸ் கூட நம்ம மிஷின்ஸ் வந்து ஆப்ரேட் பண்ணலாம்.